ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமான இறை மக்களை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக கடவுள் நம்மை வழிநடத்தி கொண்டே இருக்கிறார். நன்றி சொல்வதும் அந்த நன்றியில் கடவுளுக்கு உகந்ததாய் நாம் வாழ முயற்சி எடுப்பதும் இறைவன் தரக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள், அழைப்புகள். மானிட மகன் வரும்போது நம்பிக்கையை காண்பாரோ? அப்ப நம்பிக்கை வாழ்வு, வாழ்வே நம்பிக்கை. இந்த நாளுடைய முதல் வாசகத்தில் கூட அறிமுகமில்லாதவருக்கு நாம் செய்கின்ற உதவிகள் அது நம்பிக்கையின் அடிப்படையிலே. கரங்கள் கைகள் இரண்டும் வெறுங்கை, நம்பிக்கை தான் வாழ்க்கை என்று சொல்வார்கள். அது அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் ரொம்ப அழகாக ஒரு நம்முடைய குடும்ப வாழ்க்கைக்கும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் ஒரு அற்புதமான ஒரு சிந்தனை நமக்கு வழங்குகிறார். மனம் தளராமல் செபியுங்கள். இயேசுடைய அழகான வார்த்தை, மனம் தளராமல் செபியுங்கள். Pray unceasingly. Pray unceasingly. மனம் தளராமல் செபிப்பது. பல நேரங்கள் நாம் சோர்வடைவோம் ஜெபத்தில், இல்லையா? கடவுள் நம் ஜெபத்தை கேட்கிறாரா இல்லையா என்று பல நேரங்கள் சோர்வுகள், பல நேரங்கள் நம்பிக்கை இன்மைகள்லாம் வருவது உண்டு. புனித ஜான் மரிய வியானி சொல்வார், கடவுள் உலகை ஆள்கிறார், ஜெபிக்க தெரிந்த மனிதர் தான் கடவுளை ஆள்கிறார். கடவுள் உலகை ஆள்கிறார், ஜெபிக்க தெரிந்த மனிதர் தான் கடவுளையே ஆள்கிறார். கடவுள் ஒருவேளை முடியாது முடியாது என்று சொன்னாலும் ஜெபத்தினால் கடவுளையே முடியும் என்று சொல்ல வைக்க முடியும் என்கிறார் புனித ஜான் மரிய வியானி. Pray unceasingly, மனம் தளராமல் ஜெபியுங்கள், தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டே இருப்பது. ஆங்கிலத்தில் ஒரு அழகான ஒரு வார்த்தையை நாம் எடுத்துக்கொள்ளலாம். புஷ், PUSH. அதோடைய அப்ரிவேஷனை இப்படி கூட நாம் பார்க்கலாம். Push, P stands for pray, U stands for until, S stands for something, and H stands for happens. Pray until something happens. Pray until something happens. எப்படி தமிழாக்கம் கொடுக்கலாம்? கிடைக்கும் வரை போராடி கொண்டு செபித்துக் கொண்டே இருப்பது. கிடைக்கும் வரை ஜெபிப்பது. வாழ்வே ஜெபமாக, ஜெபமே வாழ்வாக. ஜெபம் ஒரு போராட்டம், ஜெபம் ஒரு யுத்தம். ஜெபிப்பது என்பது சாதாரண காரியம் அல்ல. ஆக ஜெபம் என்பது கடவுளோடு நடக்கக்கூடிய ஒரு மல் யுத்தம், ஒரு போர், ஒரு உரையாடல், ஒரு உறவாடல். தொடர்ந்து நிச்சயம் உறுதியாக நம்பிக்கையோடு கடவுள் செய்வார், ஜெபத்தை கேட்பார் என்ற நம்பிக்கையோடு மனம் தளராமல் செபியுங்கள் என்கிறார். அழகான உதாரணம் கொடுக்கப்படுகிறது. நேர்மையற்ற நடுவர், அவர் கடவுளுக்கும் பயப்படுவது கிடையாது, மக்களையும் அன்பு செய்வது கிடையாது. அப்படிப்பட்ட நேர்மையற்ற ஒரு நடுவரே ஒரு கைம்பெண்ணுக்கு தீர்ப்பு வழங்குகின்ற போது நிச்சயம் நான் செய்ய மாட்டேன்னு. ஆகையால தொடர்ந்து ஜெபியுங்கள், மனம் தளராமல் இறைவனிடம் வேண்டுங்கள் என்று அழகான சிந்தனை. சில நேரங்களில் இது என்னன்னா, நம்ம நிறைய நேரங்களில் நாம் ஏன் மனம் தளர்ந்து போகலாம், சோர்வடையலாம்? ஒருவேளை நம்முடைய நம்பிக்கையின்மையோ காரணங்களாக கூட இருக்கலாம். நம்பிக்கையின்மையை நாம் இப்படி சைக்காலஜிக்கலாக புரிந்து கொள்ள முயற்சி எடுக்கலாம். உளவியல் ரீதியாக நாம் இப்படி புரிந்து கொள்ள முயற்சி எடுப்போம். அதாவது நம்முடைய மூளையானது இரண்டு அடுக்காக இருக்கிறது. இரண்டு அடுக்கு. ஒன்று கான்சியன்ஸ் மைண்ட், இன்னொன்று சப்கான்ஷியஸ் மைண்ட் என்று சொல்வார்கள். கான்சியன்ஸ் மைண்ட் என்றால் மேல் மனம், சப்கான்ஷியஸ் என்றால் ஆழ்மனம். எதை நாம் நம்புகின்றோமோ சொல்லக்கூடியதை மேல் மனதிலிருந்து நாம் சொல்லுகின்ற போது அது அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. என மேல் மனம் மேலோட்டமாக புரிந்து கொள்ளலாம். ஆழ் மனதிலிருந்து, நெஞ்சத்தின் ஆழத்திலிருந்து என்று நாம் நம்பக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் செய்தோம் என்றால், நம்பினோம் என்றால் அது நடக்கும். ஆக பல நேரங்களில் நம்முடைய ஜெபம் அப்படிதான். நான் கடவுளை நம்பு, உதாரணம் கடவுளை நம்ப, I love my Jesus, உண்மைதான், கடவுளை நான் அன்பு செய்கிறேன். ஆனால் ஒரு துன்பம், துயரம், வேதனை, கஷ்டம், மன அழுத்தம், மன வலிகள், பிரிவுகள், பிளவுகள் அல்லது மரணங்கள், நோய்கள் வருகின்ற பொழுது எவ்வளவு நான் ஜெபம் செய்தோம், கடவுளை நான் அன்பு செய்தேன், எனக்கு என்னாச்சு, என் ஜெபத்தை கேட்க, அப்போ எங்கிருந்து? மேல் மனதிலிருந்து தான் நான் நம்புகின்றோம். ஆழ் மனதம் என்றால் நிச்சயம் கடவுள் எனக்கு படியளப்பார். ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். திருப்பாடல் 34 இல்லையா? ஆகையால நிச்சயமாக கடவுள் எனக்கு செவி சாய்ப்பார் என்று மனம் தளராமல், இடை விடாமல், விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி என்று சொல்வது போல இடை விடாமல் மனம் தளராமல் இறைவனிடம் செபிப்பது, நிச்சயம் நடக்கும் என்று வேண்டுவது, கிடைக்கும் வரை போராடி கொண்டே இருப்பது. ஆக செபம் ஒரு போராட்டம். ஆக செபமே வாழ்வாய், வாழ்வே செபமாய், நம்பிக்கையே வாழ்வாய், வாழ்வே நம்பிக்கையாக இருந்து ஆழ் மனதிலிருந்து, நெஞ்சத்தின் ஆழத்திலிருந்து செபம் அல்லது நம்முடைய வாழ்வு, கடவுளை நாம் நேசிப்பது, சுவாசிப்பது என்ற வாழ்வாக நாம் மாற்றுவோம். நிச்சயமாக அழைத்த ஆண்டவர் அக்கறையோடு பராமரிக்கின்ற கடவுள் நிச்சயமாக படியளப்பார் என்ற சிந்தனையோடு ஆண்டவரிடத்தில் நாம் நம்முடைய செப வாழ்வை இன்னும் உறுதிப்படுத்தும். கடவுள் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.